ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகிய ராட்சசி கதையில நீங்க கொடுத்த நல்ல வரவேற்பை தொடர்ந்து இப்போ இந்த பாகத்தையும் அதே வரவேற்பு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட தொடர்ச்சி தான் இது. கதை பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போலாம். என்னடா நீ எல்லாத்தையும் ரமணன் கிட்ட போட்டு உடைச்சிட்ட. எவனாவது பணக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிடலாமான்னு நினைச்சுதான் உன்கிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டேன். பட் நீ என்ன எப்ப பாரு உன்கிட்ட எங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையும் வேலை பார்க்க வைக்கிறதுலயே குறியா இருக்க. ரமணனை நீ உன்கிட்ட வேலை பார்க்க கூப்பிடக்கூடாது என்று சொன்னவளை ஒரு மாதிரியாக ஏற இறங்க பார்த்தான் சூர்யா. சந்தியாவிடம் ஏன் கூப்பிட்டா என்ன தப்பு? நாளை பின்ன மிஸ்ஸஸ் சூர்யா ஆக போறது உனக்கு அவமானம் இல்ல. ஆனா நமக்கு சொந்தமான கடைகள்ல உன் வீட்டு ஆளுங்க வேலை பார்க்கறது உனக்கு அவமானம், அப்படித்தானே? இல்ல கெட்டவனா? என்னை கொஞ்சம் கொஞ்சமா இப்படி சித்திரவதை பண்ணாத. உனக்கு என்கிட்ட இருந்து என்னதான் வேணும் என்று பயக்குரலில் கேட்ட சந்தியாவிடம், நீ மட்டும்தான் வேணும். மொத்தமா அந்த பழைய சந்தியாவா எனக்கு நீ வேணும் என்றான் சூர்யா. சரி ஓகே, அது மட்டும்தானா கிராண்டட். எப்படியும் நான் எவனையாவது மேரேஜ் பண்ணிக்கத்தானே செய்யணும், அதனால உன்னையே பண்ணிக்கிறேன் விடு. அம்மா வந்த உடனே மாதவி ஆண்டி எங்க கூட்டிட்டு வந்து பேசு. கல்யாணம் முடிஞ்சும் நம்ம கோவையில தான் இருக்கணும். ஆண்டியை வேணும்னா இங்க கூட்டிட்டு வந்துட்டு உங்க அப்பா அம்மா, எங்க அப்பா அம்மா, ஜெகா எல்லாரையும் நீ தான் பாத்துக்கணும். உன்னை நான் பாத்துக்கிறேன் என்று சொன்னவளின் முன் தன் வலக்கையை நீட்டினான் சூர்யா. என்ன கை நீட்டுற? சில்லறை எதுவும் வேணுமா? சரி நான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வரல என்று சொன்னவளின் மண்டையில் ஓங்கி ஒரு குட்ட. தன் இடக்கையை ஓங்கியவன் கையை அந்த போசிலேயே நிறுத்தி வைத்திருந்தான். உன்னை நான் பாத்துக்கிறேன்னு சொன்னியே, அந்த வார்த்தையை திரும்ப ஒரு தடவை சொல்லி எனக்கு பிராமிஸ் பண்ணி கொடு என்று கேட்டான் சூர்யா. இதுக்குத்தான் கையை நீட்டுனியா? நீ கேட்ட மாதிரி நான் பிராமிஸ் பண்றேன். ஆனா நீ உள்ள பேசிட்டே இருக்கும்போது என்னை தவிர வேற பொண்ணை பார்த்ததே இல்லைங்கிற மாதிரி ரமணன் கிட்ட சீன் போட்டியே, அது நிஜமா இல்ல சும்மா அடிச்சு விட்டியான்னு சொல்லு, அப்புறமா நான் பிராமிஸ் பண்றேன் என்று சூர்யாவிடம் சொன்னாள் சந்தியா. பதினெட்டு வயசுல எனக்கு மீச முளைச்சதுல இருந்து முப்பது வயசுல மீசையில ஒரு நரைமுடி வந்தது வரைக்கும் நான் கனவுலையும் நிஜத்திலையும் நினைச்ச ரசிச்ச திட்டுன கொஞ்சம் ஒரே பொண்ணு சந்தியா மட்டும்தான். நானும் உன்கிட்ட பிராமிஸ் பண்ணணுமா என்று கேட்டவனிடம் சந்தியா யோசனையுடன் கை நீட்ட சடுதியில் இடது கையால் அவள் இடையை பற்றி அவளை தன்னருகில் இழுத்தவன் சந்தியாவின் கண்களை ஆழ்ந்து நோக்கி மிக பொறுமையாக அவள் நெற்றியில் தன்னுடைய நெற்றியை இணைத்து அவள் கேட்ட சத்தியத்தை சந்தியாவுக்கு செய்து கொடுத்தான் சூர்யா. இரண்டு நெற்றிகளும் ஒன்றோடொன்று ஒட்டிக்கொண்டால் அவர்களின் கண்கள், கன்னங்கள், இதழ்கள் இவையெல்லாம் பக்கத்து ஊரிலா இருக்கும். அவனது அடர்த்தியான புருவமும் சற்று சொரசொரப்பான சருமமும் இமைக்கும் வேலையெல்லாம் உன்னை பார்த்ததும் நான் மறந்துவிட்டேன் என்று சொல்வது போல சந்தியாவை தனது கூர்பார்வையால் நோக்கிக் கொண்டிருந்த அவன் கண்களும் தன்னை ஏதோ குற்றம் சாட்டுவது போலவே சந்தியாவுக்கு தோன்றியது. சத்தியமாக அவன் அண்மையிலும் பார்வையிலும் அவளுக்கு காதலோ மயக்கமோ தோன்றவில்லை. எதுக்கு இவன் நம்மளை இப்படி சாவடிக்கிறான் என்ற கேள்வியும் பயமும் தான் தோன்றியது. அவனிடமிருந்து விலகி சீட்டில் ஒழுங்காக சாய்ந்து அமர்ந்தவள், ம்ஹும் சூர்யா, இது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா என்றாள் மெல்லிய குரலில். எனக்கு மட்டும் இது கஷ்டமா இல்லைங்குரியா.
எவனாவது ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும், அது நீயா இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே. இப்படியெல்லாம் பேச ஒரு நல்ல ஆம்பளை கேட்டா அவனுக்கு உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் சுர்ருன்னு ஏறும். நீ அடிச்சு அடிச்சு எனக்கு இப்ப இதெல்லாம் பழகிடுச்சு, கவலைப்படாத் என்றவனிடம், சோ நீ எப்படியும் என்னை கல்யாணம் பண்ணியே தீருவ, நான் வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க விடமாட்டேன் அப்படிதான்டா சூர்யா. எல்லாரோடையும் ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப்ல இருப்ப, ஆனா நமக்குள்ள இந்த கோல்டு வார் நடந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் எதுக்காக செய்யற சூர்யா? நிஜமாவே எனக்கு புரியல என்று சொன்ன சந்தியாவிடம், புரியலன்னா என்ன அர்த்தம்? இப்பத்தான் ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் நீ இந்த மாதிரி நிறைய வாங்கணும்னு நான் தான் அன்னிக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல. எல்லா கிளாஷஸையும் சீக்கிரத்துல சரி பண்ணினாதான் அதுக்கப்புறம் நாம லவ் பண்ணி குழந்தைங்க எல்லாம் பெத்துக்க முடியும். So let's start our fight officially என்று உறுதியான குரலில் உரைத்தவனிடம் தலையசைத்தவள், இல்ல இந்த பேச்சால குத்திட்டே இருக்கிறது, பழி வாங்குறது, இதெல்லாம் நீ சும்மா சொல்ற. அன்னைக்கு நான் உன் மடியில படுத்தப்ப நீ எவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷனோட எனக்கு ஆறுதல் சொன்ன. ஸோ நான் சின்ன வயசுல உனக்கு செஞ்சதை நீ இப்போ என்கிட்ட திருப்பி செய்ய மாட்ட என்று அவளுக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டவளிடம், கண்டிப்பா செய்யத்தான் போறேன் சந்தியா, அதை தெளிவா பேசிடுவோம்னு தான் உன்னை இங்க கூட்டிட்டே வந்தேன். பைதவே அன்னைக்கு நான் உனக்கு ஆறுதல் சொல்லல, உன் கண்ணம் எவ்வளோ மிருதுவா இருக்குன்னு தடவி பார்த்துட்டே இருந்தேன். சும்மா விடுவியா மாட்டல்ல, அதான் நீ கொஞ்சம் வீக்கா இருந்த நேரத்துல உன்னை தொட்டு பார்த்துட்டு இருந்தேன் என்று அவளிடம் சொன்னான் சூர்யா. இப்ப நீ சொல்ல வர்றது என்னன்னா, நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட உடனே நீ பழசையெல்லாம் எனக்கு திருப்பி கொடுக்க போற, அதனாலதான் வேற எந்த பொண்ணையும் இன்னைக்கு வரைக்கும் நீ கல்யாணம் பண்ணிக்காம இருக்க. இந்த அவளை தவிர வேற யாரையும் நினைப்பால கூட எம்பக்கத்துல நிறுத்த முடியலன்னு ரமன்ட்ட நீ சொன்னதெல்லாம் சும்மா வாயில வட சுட்ட கதை அப்படித்தான் என்று கேட்டவளிடம், இல்லையென தலையசைத்தவன், அதுவும் நிஜம் இதுவும் நிஜம். உன்னைய மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும், உன்னைய மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நான் ரொம்ப வெறுக்கவும் செய்றேன் என்றான் சந்தியாவை பார்த்தபடி. அதெப்படிடா உன் கான்செப்டே எனக்கு புரியலையே. ஒருத்தர் ஒன்று பிடிக்கணும் இல்ல பிடிக்காம இருக்கணும். நீ உனக்கு பிடிக்கவும் செய்யும் ஆனா பிடிக்காதுன்னும் சொல்றியே. உன் கூட இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தா எனக்கு பைத்தியம்தான் பிடிக்கும். நான் உள்ள போறேன், நீயும் கிளம்பி உன் வீட்டுக்கு போடா என்று அவனிடம் சொல்லிவிட்டு காரிலிருந்து இறங்கப் போனவளை தடுத்தவன், ஏ இங்க ஒருத்தன் உசுர கொடுத்து பேசிட்டே இருக்கேன், அது சரியா காதுல வாங்காம நீ பாட்டுல கிளம்புனா என்னடி அர்த்தம்? நீ சின்ன பாப்பாவா இருந்தப்ப என்னை எவ்வளோ அடிச்சாலும் நான் அசராம நின்னு வாங்கினேன்ல, அதே மாதிரி இப்ப நீ நான் கொடுக்கறதெல்லாம் திருப்பி வாங்கிக்கிற, புரியுதா? நான் இன்னைக்கு கவினை சென்ட் ஆஃப் பண்றதுக்கு அவன் கூட சேர்ந்து அவன் ஊருக்கு கிளம்புறேன். அங்கிருந்து திரும்பி வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். அதுக்குள்ள நம்ம கல்யாணத்துக்கு உங்க அம்மாவோட சம்மதத்தையும் வாங்கி வச்சிருக்க. அப்போதான் சீக்கிரத்துல நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு உங்க வீட்ல வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி பேச முடியும். இப்ப கீழே இறங்கி குறியா, நான் வீட்டுக்கு கிளம்பணும் என்று சொன்னவனிடம் ஒரு வார்த்தை கூட பேசாமல் சூர்யாவின் காரின் இருக்கையிலிருந்து கீழே இறங்கி அவனை திரும்பிக் கூட பார்க்காமல் தன் வீட்டிற்குள் சென்றாள் சந்தியா. நம்ம பேச்சால ரொம்ப ஆட்டம் கண்டு போயிருக்கு போல இருக்கே. நீ இடுப்பை கட்டி புடிச்சிக்கிட்டு படுத்திருந்த நேரம் உன் கன்னம் என் உதட்டுக்கு எட்டாம போச்சேன்னு நான் எம்புட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னு உனக்கு என்னடி தெரியும் சூனிய பொம்மே? வார்த்தையால உன்னை குத்தி கிழிச்சிட்டு அது தாங்காம நீ முகம் சுணங்குனா அந்த வலிய உன்னை விட அதிகமா அனுபவிக்கிறவனும் நானா தாண்டி இருக்கேன். நமக்குள்ள இந்த சண்டையெல்லாம் முடியிற நல்ல நாள் என்னைக்குதான் வரப்போகுதோ தெரியல. கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்காம நல்லா தூங்கு செல்லம் என்று சந்தியாவிடம் சொல்வது போல அவனாக பேசிக்கொண்டவன் லேசான சிரிப்புடன் காரை அங்கிருந்து கிளப்பி நேராக கவின் தங்கியிருந்த வீட்டிற்குச் சென்று நிறுத்தினான் சூர்யா. தன்னுடைய பாசை இந்நேரத்தில் தன் வீட்டில் எதிர்பாராத கவின் சூர்யாவை தன் வீட்டிற்குள் வரவேற்று உபசரித்தான். என்ன பாஸ், ரொம்ப பிஸியோ? அன்னைக்கு பார்ல பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லை என்று சூர்யாவிடம் கேட்டான் கவின். ஏன் பார்க்கல? அதுக்குள்ள நீ என்னை மறந்துட்டல்ல? இனிமே நான் எக்கேடு கெட்டு போனா உனக்கு என்னன்னு இருப்ப அப்படிதான் என்று முறைப்புடன் கேட்ட சூர்யாவிடம், ஹலோ பாஸ், கோபத்துல நீங்க என்னென்னத்தையோ ஆடுறீங்க. திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும். இந்த அம்மாவுக்கு ஊர்ல இருக்கிற மற்ற ரிலேட்டிவ்ஸுக்கு கிஃப்ட் வாங்கணும். அதனால ரெண்டு நாள் வேலைக்கு வரமாட்டேன்னு நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேனா இல்லையா? அப்ப நல்லா மண்டை ஆட்டிட்டு இப்ப இங்க வந்து செமரைடு விடுறீங்க என்று கேட்ட கவினிடம் ஆச்சரியத்தோட, நானாடா உன்னை லீவ் எடுத்துக்கோன்னு சொன்னேன், சாரிடா ஞாபகமே இல்லை மறந்துட்டேன் என்று கவினிடம் அமைதியாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தான் சூர்யா. இங்க வந்ததிலிருந்து ரொம்ப உளறிட்டே இருக்கீங்களே பாஸ். உங்களோட டிசைனிங் ஒர்க்ஸ் நல்ல மூவிங்ல இருக்கு, ஓகே தான். ஆனா ஒரு நிரந்தரமான இன்கம் எப்பவும் வரணும்னு தானே நம்ம இத்தனை பிசினஸ் ஆரம்பிச்சோம். அது எல்லாத்தையுமே என்கிட்ட தூக்கி கொடுத்துட்றேன்னு சொல்றீங்க. இப்படி சடனா யோசிச்சு பெரிய முடிவெல்லாம் எடுக்காதீங்க பாஸ், ப்ளீஸ் என்று சொன்ன கவினின் படுக்கையறை குழல் விளக்கின் வெளிச்சம் தன் கண்களை கூச வைக்கிறதென்று நினைத்து உச்சி கொட்டி விட்டு தன் கைக்குட்டையை எடுத்து முகத்தை வெளிச்சம் படாமல் மூடிவிட்டு கட்டிலில் காலாட்டிக்கொண்டு மல்லாக்கப்படுத்திருந்தான் சூர்யா. கண்ணை மூடியாச்சு, காலை ஆட்ட ஆரம்பிச்சாச்சு சூர்யா அவர்களே. அப்படியே ஏகாந்த உணர்வுக்கு போயிட்டீங்க போல இருக்கு என்று கேட்ட கவினிடம் பதிலொன்றும் பேசாமல் சற்றே சப்தம் எழுப்பி சிரித்தான் சூர்யா. சம்பந்தமே இல்லாம இப்ப சிரிச்சா என்ன அர்த்தம்? ஏதாவது புதுசா இன்ஸ்பிரேஷனை புடிச்சிட்டீங்களா என்ன என்று கேட்ட கவினின் கேள்வியில் சூடாகி கைக்குட்டையை முகத்திலிருந்து சற்று விலக்கி விட்டு முறைத்தவன், ஏண்டா எனக்கு சந்தோஷம் தர்ற விஷயம்னா அது டிசைனிங் பண்றது மட்டும்தான்னு முடிவே பண்ணிட்டியா நீ? அதை தாண்டியும் நிறைய விஷயம் இருக்குடா கவின். நான் இன்னைக்கு சந்தியா வீட்டில் தாண்டா நைட் சாப்பாடு சாப்பிட்டேன். மட்டன், சிக்கன், மீன் வறுவல் என இத்தனை மெனு இருந்தது தெரியுமா? இதுல ஹைலைட் என்னன்னா அதுதாண்டா அந்த சூனிய பொம்மை ரமணன் சாருக்கு வெங்காயத்தெல்லாம் வெட்டி கொடுத்து உதவி செஞ்சாலாம்டா. என்னால நம்பவே முடியல தெரியுமா கவின். அவ ஒவ்வொரு ஐட்டமா எடுத்து என் இலையில வைக்கிறப்ப ஐயோ இதுல கெரசினை கலந்திருப்பாளோ, அதுல சுண்ணாம்பை சேர்த்து வச்சு இருப்பாளோன்னு நினைச்சு மனசு படக்கு படக்குன்னு அடிச்சுக்குது. ஆனா கடைசி வரைக்கும் அவ சாப்பாட்டை சாப்பிட்டு எனக்கு ஒண்ணுமே ஆகலடா. சாப்பாடும் ரொம்ப டெஸ்டா இருந்த மாதிரி ஒரு திருப்தி. நான் ஏகாந்தமா இருக்கிறதுக்கு இதுக்கு மேல வேற ஏதாவது காரணம் வேணுமாடா கவின் உனக்கு என்றான் புன்னகையுடன் சூர்யா.